நான் ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இஎம்டி கட்டினேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டிட்டு நான் தான் சக்ஸஸ்ஃபுல் பிட்டர்ன்றதுனால ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டிட்டேன். சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை ரெஜிஸ்டர் பண்ணலான்னு போகிறதுக்குள்ளே கடன் வாங்கினவர் வந்து கோர்ட்டில் வந்து டிஆர்டியில் ஸ்டே வாங்கிட்டார். இப்போ வந்து எனக்கு பேங்க்கில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க, நான் கொடுத்த காசையும் திருப்பி கொடுக்க மாட்டேறாங்க. இது எப்போ முடியும்னு கேட்குறீங்க. நியாயமான கேள்வி. இது எப்போ முடியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போதே பேங்க்கு கிட்ட பேசிக்க, நான் ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன், ஒருவேளை பாரோயர் வந்து ஸ்டே வாங்கிட்டாருன்னா நான் கொடுத்த காசை நீங்கள் வந்து திருப்பி கொடுக்கணும்னு நீங்கள் எழுதி வாங்கிக்கோங்க. எழுதி வாங்கின பிறகு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பேங்க் நிச்சயமாக காசு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. எத்தனை வருஷம் ஆகுன்றது தெரியாது. ரொம்ப சங்கடத்தில் போய் முடியும். நீங்கள் கொடுத்த காசுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதும் கஷ்டம், உங்களுக்கு அந்த வீடு கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கேஸ் முடிகிற வரையிலும் நீங்கள் மன உளைச்சலில் இருக்கணும். அதனால் வாங்குறதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் பேங்க்கு கிட்ட பேசி ஒரு வேளை ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு காசு திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடத்தி அதை எழுதி வாங்கின பிறகு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்.